Hi friends, welcome to ilajp official. இன்றைக்கி இந்த வீடியோவில் சுவையான வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி செய்யலான்னா பார்க்க போகிறோம். இது ஈஸியாகவே சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 100 கிராம் அளவு வெண்டைக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நறுக்கி வச்ச வெண்டைக்காயை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக அதில் உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். உப்பு சேர்க்கும் போது அந்த வழுவழுப்பாக இருக்கிற அந்த இதெல்லாம் வெண்டைக்காயில் வழுவழுப்பாக இருக்கிறதெல்லாம் பிரிஞ்சிட்டு நல்லாவே வதங்கி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு அந்த வழுவழுப்பு தன்மைலாம் அடியில் வந்து ஒட்டிக்கும். ஒட்டிட்டு நல்லா வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. போதும், இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துட்டு ஒரு 4-5 சின்ன வெங்காயம், 5 பல் பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு அது கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 200 ml கட்டியான தயிர் எடுத்துக்கிறேன். அதையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து அதோடவே ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் வந்து பச்சரிசி சேர்த்து அரைப்பாங்க, நான் அதில் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து கட்டி இல்லாமல் அரைச்சி ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டில் இந்த தயிரையும் சேர்த்துக்கு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வதக்கி வச்சுக்கிற வெண்டைக்காயும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். 2 நிமிஷம் வெண்டைக்காய் வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்க தயிர், தேங்காய் பேஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு குழம்புக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இதை கொஞ்சம் நேரம் வந்து வெயிட் பண்ணலாம். ஒரு 2 நிமிஷம் போதும். இந்த மாதிரி நுர கட்டி வந்துடும். நுர பொங்கி வந்த உடனே அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இது ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதான், சுவையான வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.